ஐயா ஒரு சோத்துக்கு வக்கீல் அதுல எங்க
அத்தா, இந்த பாவி நான் என்ன பாவத்தை செய்தேன் என்று என்னை இப்படி சித்திரவதை செய்கிறீர்கள் அத்தா?
என்ன பாவத்தை செஞ்சியா? ஏய், இந்த ஊர்ல எவன் என் பொண்ணை வச்சு எவன் வச்சுக்கிறான்?
அத்தா
நான் யாரு வச்சிருக்கேன்?
யாரடி வச்சுக்கிறா?
ஊரே வச்சுக்கிறா உன் பொண்ணுனா எவ்வளவு வச்சுக்கிறான்னு கேட்டீங்க.
நான் யாருமா வச்சிருக்கேன்?
ஏய், யார வச்சுக்கிறான்னு கேக்குறல?
அத்தா, அப்பேற்பட்ட தவறான வார்த்தைகளை நான் சொல்லல அத்தா.
யாரு?
நான் சொல்லலையே, நான் சொல்லல அத்தா, இல்லையே
நீ சொல்லல, நீ பேசுற.
அப்ப போய் சொல்லலாம், அப்ப போய் சொல்லலாம்.
அப்ப என் பொண்ணு நான் போய் சொல்லுதா?
அம்மா, என் ஆசிரி கேட்டது உண்மை, என்ன பேசுறது கேட்டது உண்மை.
ஏண்டி?
நான் இது எல்லாம் விட பொறுத்துக்குமா?
என்னம்மா
இந்த கோவூர்ல நான் எந்த ஆம்பளை வச்சிருக்கேன்?
யார வச்சுக்கிறா?
நான்
அத்தா. அத்தா, என்ன அடிக்காதுங்க அத்தா.
என்ன?
நான் இருக்கின்ற நிலைமையில் என்னை சாட்டை கொண்டு வேட்டையாட வேண்டாம் அத்தா.
ஏய், சோத்துக்கு வக்கீல கண்ட போனா போனா அனாத நாயை கண்டு ஒரு நாத்தனார் பொண்ணாச்சு.
ஆமா,
சின்ன வயசுல தாலி கட்டுற மாதிரி சரி போனா போகட்டும், நம்ம மகனா கூட வாழ கொண்டாந்து அரண்மனையை விட்டா ஏன் வீட்டு சோத்தை துணுப்புட்டு
ம் அதானே
அத்தா அத்தா, அம்மா
ஏன் என்ன பாரு, அங்க வரும்போது அப்படியே மெலிசா இருந்தான். என் வீட்டு சோத்தை துணுப்பு மய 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 மயன்னு மினு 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 மினு
மினு மினு மினு மினு சொல்லிக்கிறா பாருப்பா.
மெலிசாகிற மாதிரி பேசுகிற
அம்மா,
மினு மினு மினுன்னு தெரிய என்னடா
நீ தான் மெலிசாகிற மாதிரி பேசுகிற.
ஏன்
மய மயன்னு குண்டாய்
தொலைச்சிடுவ தெரிஞ்சுக்கோ.
தொலைஞ்சு போயிட்டா திருப்பி வருமா நான் தெரியல.
தொலைஞ்சியா
தொலைஞ்சு போயிட்டா திருப்பி வருமா நான் தெரியலமா.
வராது. போனது போனதான்.
ஓஹோ,
இந்த குடும்பத்தை வாங்கி வை பத்திரமா.
அத்தா, நான் இப்போது எந்த நிலையில் இருக்கின்றேன் தெரியுமா?
ஏய் சொல்றீங்க என்ன கெட்டு போய்க்குது?
நானா 3 மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறேன் அத்தா.
ஐயோ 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 ஐயோ, என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் அந்தஸ்து போச்சு, என் கௌரவம் போச்சு.
போச்சு போச்சு.
ஏமா நகரம்மா.
அடி பாவி, நல்ல கதிக்கு போவேடி. ஏய், ஏண்டி அரண்மனைக்கு கொண்டு வந்து என் மகன் விட்டுட்டு போன உடனே என் மகன் போருக்கு போயிட்டான். அவனாண்ட நீ நாலு வார்த்தை பேசிருப்பியா? ஒரு சொம்பு தண்ணி வாங்கி உங்க ஐயால குடிச்சிருப்பானா?
அத்தா
அதானே
ஒரு வாய் சோறு வாங்கி துண்ணுருப்பானா? என் பிள்ளைக்கு துரோகத்தை பண்ணிட்டு,
இல்லையே.
அத்தா, இல்ல அத்தா, அம்மா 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 அம்மா,
ஏய் என் பிள்ளைய துரோகம் பண்ணிட்டு வாங்குறியா? வாங்குறியா? சொல்லு,
அத்தா, இந்த கருவி
சைலண்ட் சைலண்ட்
என்ன கசகசா நீங்க என்ன உன் வீட்டுல இப்படி நடந்தா சும்மா இருப்பியா நீ? எதுக்குயா 10 மாசம் சுமந்து ஒரு புள்ளைய பத்தி வச்சிருக்கிற? ஒரு நாத்தனார் போனாவே நம்ம புள்ளைக்கு கட்டி வைப்போம், போனா போட்டுன்னு கடை கட்டு கட்டி வச்சுட்டு போனது விட்டா நான் மாதிரி வேலை செஞ்சுங்க.
அத்தா வேணாம் அத்தா, அம்மா
உங்க அம்மால கூப்பிடாது, உங்க அம்மா போய் சேர்ந்துட்டா.
அத்தா, இந்த கருவுக்கு காரணம் யார் என்று உண்மை உங்களுக்கு தெரிய வேண்டும் தானே?
சைலண்ட் சைலண்ட்.
அந்த கருவுக்கு காரணம் யாரு?
இந்த கருவுக்கு காரணம் யார் தெரியுமா? வேற யாரும் கிடையாது.
சாந்தி, சத்தியத்தை மறவாதே சாந்தி, சத்தியத்தை மறவாதே.
ஐயோ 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 இறைவா,
சொல்றீ என்ன
அத்தா, இந்த கருவுக்கு காரணம் யார் என்று என்னால் சொல்ல முடியாது.
எப்படி சொல்லுவ? ஒருத்தர் உண்மையை சொல்லுவேன்.
அம்மா
ஆமா,
எத்தனை பேர் எங்க போனியோ?
இல்லத்த இல்லத்த அம்மா
ஏரிக்கா போனியோ, குட்டிக்கா போனியோ, கொல்லுமாடுக்கா போனியோ, இல்ல கைனி கட்டுக்கா போனியோ?
அதானே.
அத்தா இல்லத்த
எங்க போயிருப்பா?
இங்க தான் கேட்டுக்கிறேன்.
சும்மா அடிக்கிற உள்ள போகுது.
ஏய், உண்மையை சொல்லு.
அத்தா, அப்படியெல்லாம் தவறா பேசாதீங்க அத்தை. கணவரே உலகம் வெற்றி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அத்தை.
நீயா தெரியுண்டி, கணவனை உலகனை வாழ்ந்திருந்தா 6 மணிக்கு ஒரு வாட்டி போனதுன்னு போற.
அம்மா
இப்படியே நோண்டிங்களாமா, இப்படியே தள்ளிங்களா. ஐயோ, அவளை தள்ளி நீ நான் அடிக்கிறேனா?
அதை தாண்டா கேக்குறாடா, அறிவு கட்டுவன. அத தொடப்பு கட்ட தேஞ்சு போட தொடப்பு கட்டே
போடு போட்டு சொல்றேன்.
மூதி சொல்லு.
அத்தா, 3 மாத கர்ப்பிணி என்று தாராமணி இந்த பாதை பிரச்சனை செய்கிறீங்களே, இதுவே நீங்கள் பெற்றெடுத்த மகளாக நான் இருந்திருந்தா
அது கவனிங்களா ஜகாதி மேல
என் பொண்ணா?
என்னை எப்படியெல்லாம் அனுப்பீங்களா?
ஏய், என் பொண்ணை பார்த்தா கேக்குறேன்.
இன்னும் ஒரு அடி போட்டு
தங்கம் பட்டு
அம்மா
ஆ சரிம்மா,
வாய் திறக்காத, போகாது. நான் பேசும்போது குறுக்கு பேசக்கூடாது, பேசி விட்டு குறுக்கு பேசணும். வாங்க.
அம்மா அம்மா.
ஏய், இந்த பாரு, ஏன் பொண்ணு தெருவுல போனா கூட குனிதான் நிமிராத போவாடா.
சொல்லாத
ஆமா
ஏய், நீ புடிச்சு ஆட்டு பாரு.
பாராட்டாங்க உன் பொண்ணு தெருவில் பாசலும் போறாங்க பாரு.
என்னத்துக்கு பொண்ணை எனக்கு வச்சுடா. என் செல்லத்தை பத்தியே பாருடா. நீ அழுவாதடி, நான் மகறேன், நீ பயப்படா.
சரிம்மா சரிம்மா.
அவன் அழுவ மாட்டான், இருக்கிறவங்க அழுவ போவோம்.
என்னத்துக்கு?
ஆமா,
ஏய், என் தங்கத்தை பத்தி எனக்கு தாண்டா தெரியும். செல்லம் செல்லம். ஆமாடா.
தங்கம் என்ன சவரம் 1000 ரூபாய் விற்கிற மாதிரி சொல்லிங்கிற தங்கம் அப்படியே வெறும் தெரியுது.
ஏன்
3 பத்து 4 பொண்ணு பத்து.
நீயா
நான் ஐயோ அவங்க பத்துக்கிறாங்கம்மா. நான் ஏன் நான் கல்யாணம் பண்ண இதுவா போட்டுமா?
உன் கல்யாணம் பண்ண போறாங்களா என்ன? எப்பவோ நீ மாறிட்ட, எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஐயோ சொல்லாத வெளியோ நான் போட்டியா?
பட்ட கம்னு. ஏய், கருவுக்கு காரணம் யாரு?
அத்தா அம்மா அத்தா, கால நேரம் வரும்போது எடுத்திருக்கிறேன் அத்தா.
உண்மை சொல்ல போற இல்லையா? கால நேரம் வரும்போது உண்மையை சொல்ல மாட்டேன் பாப்பா. குழந்தை பத்து தான் கையில கொடுப்பேன், அத்தை தான் வச்சுக்கணும், நான் தாலாட்டு பாடிக்கணும் உக்காந்துன்னு இருக்கணும்.
ஆமா, பாட்டி ஆயிட்டு இல்லை நீ.
ஊரு ஜனம்
சரி, நான் நடுவில் பேசுறேன், ஏன்னா உனக்கு வசனம் வராது.
நானு நான் தானே பேச தெரியாத கம்யூனிட்டி நீ தாண்டாவா?
நான் சொல்லிடுறேன், வேற ஒண்ணும் இல்லை.
யாருனா எங்கனா பேசியிருந்தாங்கன்னா கூட சைலஸ் இருங்க, மாதார் பேர் பேசி வர்றது. அப்புறம் பேர் தமிழ் வேற இங்கிலீஷ் வேற கலப்ப.
இல்லைம்மா, எனக்கு தெரியாது சொல்லுமா.
டேய், எடுத்தனா தொடப்ப கட்ட பிஞ்சு விட வாயை மூடின்னு கம்முன்னு இரு.
வெடி வேலை போயிடலன்னா நான் இல்லைம்மா. இன்னைக்கு
டேய், உண்மை சொல்ல போறீ?
அத்தா, என்னோட உயிரே போராட சரி அத்தா.
ம். ஐயோ
இந்த கருவுக்கு காரணம் யார் என்று எல்லாம் சொல்ல முடியாது அத்தா.
கேட்டாடி அம்மா, உயிரே பண்ண சொல்ல முடியாதா?
அம்மா.
அந்த அளவுக்கு காதல் வந்து போச்சு.
அம்மா
வச்சுக்கோன்தான் அப்படியே தள்ளினாங்கிறான்.
குழந்தை வளர்ந்துங்குது.
எவன் கொடுத்தானா குழந்தை? இவனுக்கு எவன் கொடுப்பான்?
ஐயோ, அம்மா.
என் மருமகங்கிறான்டா சிங்கம் போல, சிங்கம் போல நடந்து வர்றா எங்க மருமகன் வருவான் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ஓ.
மூடி.
ஓ, பார்க்கத்தான் போறேன்.
மூடி. மா, இவன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல.
அம்மா.
அத்தை, வேண்டாம் அத்தை.
இவன் மருமகனை நினைக்கிறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு, வேதனையா இருக்கு. பாக்குறவங்க எல்லாம் என் மூஞ்சில காரி துப்புவாங்கடி. பாவி, நல்ல கதிக்கு போவாடி, நாசமா போனவள, நாசமா போனவள, நல்ல கதிக்கு.
துப்ப மாட்டேன் நான் துப்பிக்கிட்டு தாங்கிறாங்க. இப்ப மட்டும் நம்ம மூஞ்சில் துப்பின்னு தான் பாக்குறாங்க.
துப்பிங்கிறாங்க பாரு எதிரும். வயது வந்து போனா தான் உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா தெரியலடி.
கீழ இறங்கணும்னா அந்த வட்டாரம் நம்மள தான் கவனிச்சுக்கிது. நான் இறங்க மாட்டேன்.
இந்த பாத்தியா?
அம்மா, சொல்லுமா.
ஆமா, ஒரு பெண்ணின் உள்ள பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அதனால இந்த கருவுக்கு காரணம் யாரு நீ கேளு.
ம். சரிம்மா.
உண்மையை சொன்னா பாரு, இல்ல உன் விருப்பம் என்ன செய்யணும் தோணுதோ செய்.
பாக்கிறேன். ஆகட்டுமா?
அத்தை, வேண்டாம் அத்தை, போகாதீங்க அத்தை.
சரிங்கம்மா.
அத்தை.